டேய், ஒரு ஃபேமிலி டாஸ்க்கை கூட ஒழுங்கா பண்ண தெரியாம பண்ணிட்டானுங்க. இவ்வளவு கேவலமா வந்துட்டு இவ்வளவு மொக்கையா முடிப்பாங்கிறத எனக்கு எதிர்பார்க்கல. என்னடா ஃப்ரீஸ் டாஸ்காச்சும் இந்த சீசன்ல வந்துட்டு கொஞ்சம் அருமையா இருக்கும். ஏதாச்சும் இன்னும் போன சீசன் வந்து நடந்துச்சுல மணி, அந்த ஒரு மணியை பத்தி நம்ம ரவீனா மேடம் அம்மாவா சித்தியா அவங்க எல்லாம் வந்துட்டு வறுத்தெடுத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா இப்ப வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த ஃப்ரீஸ் டாஸ்கே எப்படி ஆரம்பிக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டை போட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு உள்ள இருந்து வரதே அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு செம்ம குட்டா இருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் பெஸ்டா வந்துட்டு ஒரு ஃபேமிலி வந்துட்டு உள்ள வந்திருக்காங்க. யார் ஃபேமிலி பாத்தீங்கன்னா Deepak ஃபேமிலி. அவங்க வந்துட்டு அருணை கிளி கிளின்னு கிழிச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா என்னதான் வரப்போகுது இல்ல கேட்கறேன், என்னதான் வரப்போகுது அதை மட்டும் மறக்காம பண்ணிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிச்சிருது. ஆரம்பிச்சோன்னா அவங்க வந்துட்டு எப்பயுமே எப்படி நடக்கும், இந்த மெயின் டோர் வழியா வந்துட்டு வருவாங்க. அந்த ஒரு பாட்டு போட்டு அந்த யார் வருவா யார் வருவான்ட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருப்பாங்க. அந்த அந்த ஒரு ஃபேமிலி வந்துட்டு இப்ப எப்படின்னா, ஆஹ் இப்ப Deepak ஃபேமிலி வராங்கன்னா Deepak வந்துட்டு ஃப்ரீஸ்ன்னு சொல்லிட்டு மிச்சம் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு சூப்பரா ஒரு பாக்குறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா இப்ப வந்துட்டு பண்ணிருக்காங்க பாருங்க, தூங்கிட்டு இருக்காங்க, ஸ்டோர் ரூம்ல இருந்து அனுப்பிச்சு விடுறாங்க, ஏதோ ஒரு பண்ணுக்குன்னு அனுப்பிச்சு விடுவாங்க இல்ல, அது மாதிரி வந்துட்டு தம்பி இந்தப்பா சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Deepak கோட ஃபேமிலி வந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்தோடனே வந்து செம்ம Jackqulin மொத மொத வந்துட்டு Jackqulin பாத்துறாங்க. பாத்துட்டு அதுக்கப்புறம் ரஞ்சினி, அவங்க பேரு ரஞ்சினியும் அவங்க ஒய்ஃபு அண்ட் Deepak கோட ஒய்ஃபு அண்ட் அவங்க பையன் ரெண்டு பேருமே வந்தாங்க. மொதல் வந்துட்டு Jackqulin பார்த்துட்டு சவுண்ட் போடாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் Anshitha அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க Deepak படுத்திருக்க பெட்ல போயிட்டு கட்டி பிடிச்சி படுத்துறாங்க. படுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரஞ்சினி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா ஜாலியா ஃபன்னா பேசிட்டு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Bigg boss வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா Deepak கு. Deepak கு கொடுக்குறாரு, நம்ம ரஞ்சினி மேடத்துக்கு அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. Deepak கு என்ன கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா ப்ரொபோஸ் பண்ணும், அழகா வந்துட்டு சூப்பரா வந்து ப்ரொபோஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து Deepak கு வந்து கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது வந்துட்டு அவரு வந்துட்டு சூப்பராகவே வந்துட்டு ப்ரொபோஸ் பண்ணாரு. கிஸ்ஸிங் மூமெண்ட் அதெல்லாம் வேற லெவல்ல வந்துட்டு அது ஒரு எப்ப நான் போல நாள் கழிச்சு பாக்குறோம், அதுக்குன்னு தனி ஒரு ஃபீலிங் வரும். அதனால பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா தான் இருந்துச்சு பார்க்கும்போது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப அக்கறையா ரொம்ப வந்துட்டு அழுதுகிட்டு ஒரு ரொம்ப ரொம்ப வந்துட்டு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, வெளியில எப்படி இருக்கு, பாட்டியில எப்படி இருக்காங்க, அப்படி இப்படின்னு ரொம்ப வந்துட்டு Deepak விசாரிச்சுட்டு இருந்தாரு. அண்ட் அதுலயே வந்துட்டு ரொம்ப அழுவாச்சு, ரொம்ப ஒரு கண்ணீர் மூமெண்ட்லாம் நிறைய இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா Bigg boss வந்துட்டு சும்மா விட போறாரு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா Bigg boss வந்துட்டு சொல்றாரு, உங்களுக்கு இங்க யாருக்காச்சும் முரண்பாடு இருந்தா நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாப்ல. ஆஹ் யாருன்னா ரஞ்சினியை பார்த்து, சரி ரஞ்சினியை பார்த்து உங்களுக்கு முரண்பாடு யாரு மேலேயாச்சும் முரண்பாடு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல, அதுக்கப்புறம் ஆரம்பிச்சாங்க பாருங்க. தலைவன் மூஞ்சில ஈ ஆடுது, ஐயோ பாவடா டேய், என்ன போய் ஏன்டா வறுத்தெடுத்தீங்க, என்ன ஏன்டா சொன்னீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. எப்படின்னா அந்த லேபர் அண்ட் ஒர்க்கர்ஸ் டாஸ்க்ல வந்துட்டு ரொம்ப வருத்தத்துக்கிட்டு Deepak வந்து ரொம்ப பேசிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பார்ல, அந்த டைம்ல வந்துட்டு கிட்டத்தட்ட என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது Deepak கும் அருணுக்கும். அப்போதைக்கு வந்துட்டு நம்மளே எப்படி பாக்குறாரு, அவர் வீட்டுல உள்ள டிரைவர் எப்படி பாப்பாரு, டிரைவர் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு வேலை வச்சுக்கிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா பாத்துட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை வந்துட்டு இந்த ரஞ்சினி வந்துட்டு சொல்றாங்க, இவ்வளவு கேவலமா வந்துட்டு சொன்னீங்க, இதை என்னால ஏத்துக்கவே முடியல, நான் இங்க கேட்கலன்னா கூட பரவாயில்ல, நான் வெளியிலயாச்சும் கண்டிப்பா வந்துட்டு எங்கேயாச்சும் உங்களை கேட்காம விட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தேன். ஆனா பிக் பாஸே இதுக்கு ஒரு இது தருணம் கொடுத்திருக்காரு, அதனாலதான் நான் கேக்குறேன். எனக்கு வந்துட்டு வீட்டை விட்டு வெளில போயிருந்தா கூட கண்டிப்பா நான் வந்துட்டு இதை கேட்டிருப்பேன். ஏன்னா அவ்வளவு மனசுல வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஏன்னா ஒரு கேமு கேமுக்குள்ள பத்தி பேசினா ஓகே, இது கேமுக்கு விட அவுட்ஸ்டாண்டிங் அவரோட டிரைவரை வச்சு பேசுறீங்க. அப்ப வெளியில இருக்க மக்கள்லாம் வந்து ஓ டிரைவர் வந்து இப்படிதான் வச்சிருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்துட்டு டிரைவர் அந்த ஒரு டிரைவர் அந்த இதையும் வந்துட்டு ரொம்ப ஒரு எப்படின்னா எங்க வீட்டு டிரைவரையே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசுன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நாங்க டிரைவரை வந்துட்டு நீங்க நாங்க அப்படிதான் வச்சிருந்தோம், நாங்க அப்படிதான் பாத்துக்கிட்டு இருந்தோம்னு நீங்க வந்து வெளியில இருந்து பார்த்தது கிடையாது, அப்புறம் எப்படி நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ரஞ்சினி வந்து செருப்பால அடிச்சு விட்ட மாதிரி அடிச்சு விட்டு போயிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரஹனை பத்தி அதுக்கப்புறம் அது ஒரு சீரியஸா போச்சு, எல்லாருமே அமைதி ஆயிட்டாங்க பேசும்போது. இருந்தாலும் அவங்க பேசுறது எல்லாமே ஜாலியா ஃபன்னா தான் வச்சு செஞ்சு விட்டாங்க. அடுத்த புறம் பாத்தீங்கன்னா ரஹன் வந்துட்டு என்னடா உள்ள வரும்போது டிக்கே தூக்கிட்டு இருக்கா, இப்பயும் டிக்கே தூக்கிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அது ஒரு கலை மூமெண்ட் வந்துட்டு சூப்பரா ஒரு ஃபன்னா தான் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இந்த அருண் மட்டும் தான் கொஞ்சம் ஒரு சேடா போச்சு ஓரளவுக்கு வந்துட்டு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு வந்து உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஃப்ரேம் போட்டோ எடுத்து சூப்பரா வந்துட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க வந்துட்டு ஃப்ரீ டாஸ்க்கு ஒரு ஃபேமிலி டாஸ்க்ல வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஒர்த்து இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன்.